அவங்க பேசுறதுக்கு முன்னாடி அவங்க வந்திருந்து கை தட்டியே கேட்டுட்டு இருக்காங்க.
ஃபேன்ஸ் உங்களுக்காக மட்டும்தான் கை தட்டுறாங்க.
பார்த்தீங்களா, இந்த கம்ப்ளைண்ட் தான் வந்ததுல இருந்து. அவங்களுக்கு கை தட்டுங்களேன், நீங்கள் எனக்கு கூட தட்ட வேண்டாம் தயவு செஞ்சு.
Thank you.
இதே மாதிரி நீங்கள் சொல்லிட்டே இருந்தீங்கன்னா கை தட்டிட்டு வீட்டு வரைக்கும் வந்துடுவாங்க, போதும்.
எல்லாருக்கும் வணக்கம். Thank you to everyone who's come here to support us. First நான் என் ப்ரொடியூசர்ஸ் பீப்புள் மீடியா ஃபேக்ட்ரிக்கும் விஸ்வா சருக்கு தான் thank you சொல்லணும். இது ஆக்சுவலி எங்கள் செகண்ட் படம் ஒன்றா சேர்ந்து பண்ணுறது, and they're really amazing to work with. Here's to hoping we give another successful film together, sir. And எங்கள் கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் நட்ராஜ் சாருக்கு ஒரு பெரிய thank you. And N director கூட, ஏன்னா இந்த ஷூட்டிங் டைம் அப்போ எனக்கு பர்சனலாக ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்தது. ஏன்னா என் பாட்டி இறந்தாங்க அப்போ, நான் very close to her. And இவ்வளோ ஒரு பெரிய செட் போட்டிருந்தாங்க அண்ட் இவ்வளோ க்ரூ, காஸ்ட் அண்ட் அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி கூட they gave me the strength to finish this film. And Santhanam sir also, sir, thank you so much. அந்த டைம் பீரியடில் it was very helpful. And Natraj sir, you made sure that everybody was comfortable every time. So thank you, sir. And இந்த படத்தில் நான் நிறைய ஆக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது எனக்கு. And I learn so much from them, and each and every one of them made this journey very memorable for me. So thank you to everyone and an amazing crew, எங்கள் cinematographer, music director, editor, stylist எல்லாரும் இந்த வேர்ல்ட் கிரியேட் பண்ணாங்க, which was just so beautiful. N director Karthik, thank you so much. ஏன்னா எல்லாரும் எப்பவுமே என்னை ஒரு பாக்ஸில் தான் போட்டிருக்காங்க, ஒரு மாடர்ன் கேர்ள், ஒரு சிட்டி கேர்ள். Thank you இந்த வேர்ல்டில் என்னை கொண்டு வந்தது. கயல் எப்பவுமே எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருப்பா, because for the first time you gave me a very ஒரு ரொம்ப ஒரு strong female lead. So thank you. And Santhanam சாரை பற்றி, அவரோட ஆக்டிங்கை பற்றி, அவரோட காமெடியை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை சார்.
இல்லை இல்லை, கை தட்டணுன்றதுக்காக சும்மா என் பேர் சொல்ல வேணாம் நீங்கள்.
இல்லை, சரி, நான் வந்தபோதே சொன்னேன் சார், கலாய்க்காதீங்க என்ன ஸ்டேஜில். பட் நிஜமா santhanam சாரை பற்றி சொல்லணும்னா, ஆக்டிங் காமெடியை பற்றி நான் சொல்ல வேணாம். அவர் கூட நடிச்சாலே you make it so easy sir, really. But அவர் எவ்வளோ ஒரு ஜென்யூனான ஹியூமன் பீயிங், எல்லார்கிட்டையும் எவ்வளோ நல்லா இருப்பார். And I just love working with you sir. Thank you so much. So எங்கள் படம் Feb 2 release ஆகுது. ப்ளீஸ் நீங்கள் எல்லாரும் போய் தியேட்டர்ஸில் பாருங்கள். I'm sure will make you laugh. Thank you. Thank you.